இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, தாவூதி போ போஹ்ரா சமூகம் எப்பகுதியில் எப்பகுதியில் தோன்றியதாக அறியப்படுகிறது? தாவூதி போஹ்ரா சமூகம் எப்பகுதியில் தோன்றியதாக அறியப்படுகிறது? Options Pakistan, Syria, Iran, Egypt. Dawoodi Bohra சமூகம் எப்பகுதியில் தோன்றியதாக அறியப்படுகிறது? இந்த கேள்விக்கான சரியான பதில் எகிப்து. இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் முதல் கூட்டுறவு சங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? இந்தியாவின் முதல் கூட்டுறவு சங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? Option A Hyderabad, option B Chennai, option C Kochi, option D Mumbai. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்த்திடலாம். இந்தியாவின் முதல் கூட்டுறவு சங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் சென்னை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டிற்கு பிறகு தமிழகத்தில் கோவிட் பாதிப்பு எதுவும் பதிவாகாத நாள் எது? இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு பிறகு தமிழகத்தில் கோ கோவிட் பாதிப்பு எதுவும் பதிவாகாத நாள் எது? ஆப்ஷன் ஏ இருபத்தி ஏழு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் பி இருபத்தி எட்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் டி இருபத்தி ஆறு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. கேள்வி இன்னொரு முறை பார்த்திடலாம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு பிறகு தமிழகத்தில் கோவிட் பாதிப்பு எதுவும் பதிவாகாத நாள் எது? சரியான பதில் இருபத்தி ஆறு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நாலாவது கேள்வி, ஆல்திங் என்பது எந்த நாட்டின் நாடாளுமன்றம் ஆகும்? நான்காவது கேள்வி, ஆல்திங் என்பது எந்த நாட்டின் நாடாளுமன்றம் ஆகும்? Option A Switzerland, option B Iceland, option C Netherlands, option D Ireland. Althing என்பது எந்த நாட்டின் நாடாளுமன்றம் ஆகும்? கேள்விக்கான சரியான பதில் ஐஸ்லாந்து.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. புதிய உலகளாவிய நிதி ஒப்பந்தத்திற்கான உச்சி மாநாட்டினை நடத்திய நாடு எது? புதிய உலகளாவிய நிதி ஒப்பந்தத்திற்கான ஒப்பந்த உச்சி மாநாடு ஒப்பந்த உச்சி மாநாட்டினை நடத்திய நாடு எது? Option A Joe Biden, option B Rishi Sunak, option B Emmanuel Macron, option D Narendra Modi. புதிய உலகளாவிய நிதி ஒப்பந்தத்திற்கான ஒப்பந்த உச்சி மாநாட்டினை நடத்திய நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் இமானுவேல் கேமரோன். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. டெப்ரிகர் வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? டெப்ரிகர் வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? Option A Jharkhand, option B Rajasthan, option C Madhya Pradesh, option D Odisha. Debrigarh வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஒடிசா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. தற்போது உலகிலேயே இரண்டாவது பெரிய சாலை வலை அமைப்பினை கொண்டுள்ள நாடு எது? தற்போது உலகிலேயே இரண்டாவது பெரிய சாலை வலை அமைப்பினை கொண்டுள்ள நாடு எது? Option A India, option B Brazil, option C China, option D America. தற்போது உலகிலேயே இரண்டாவது பெரிய சாலை வலை அமைப்பினை கொண்டுள்ள நாடு எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் இந்தியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி. தமிழகத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது தலைமை செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? தமிழகத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது தலைமை செயலாளராக நியமிக்கப்பட்ட பட்டவர் யார்? Option A Sandeep Rai Rathore, option B Udhayachandran, option C Shankar Jiwal, option D Shivdas Meena.
கேள்வி இன்னொரு முறை பார்த்திடலாம். தமிழகத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஷிவ்தாஸ் மீனா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.